போரூர்ல இருந்து பூந்தமல்லி அந்த ரோடு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். திமுக ஆட்சியில 4000 கோடி ரூபா மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்குனாங்க. அந்த வேலைகள் 90-95% முடிவுற்று நீங்க 2 நாள் 4 நாள் மழை பெஞ்சும் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கல. நீங்க ரோட்டை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பள்ளமோ ஒரு குண்டு குழியோ ஒரு குண்டூசி அளவு குழி கூட இல்ல. ஜப்பான், துபாய், அமெரிக்காவுக்கு நிகராக நியூயார்க், வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கு நிகரான நம்ம சென்னையினுடைய சாலையை திராவிட மாடல் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வந்து தந்திருக்கிறாரு. அதனால திராவிட மாடல் நாயகன், மக்களின் முதல்வன், கருணாநிதி பெற்றெடுத்த தவ புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சி தொடர 2026ல மறுபடியும் திமுக ஓட்டு போட்டு நல்லாட்சி மீண்டும் அமைய பாடுபடுங்க. உங்க ஓட்டை ஸ்டாலினுக்கு போடுங்க. எவனுக்கெல்லாம் இந்த ரோடு உடஞ்சு கிடக்கிறதும் இந்த குழியில கிடக்கிற மழை தண்ணியும் கண்ணுக்கு தெரியுதோ அவன் அவன் எல்லாம் RSS கைகூலி, பாஜக பி டீம். நன்றி, வணக்கம்.